வணக்கம், Star Land Real எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அழகான ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மகாபலிபுரம் அடுத்து பூந்தண்டலம் என்ற ஒரு வில்லேஜில் லொக்கேட்டாக இருக்குங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம பார்க்குறது ஒரு 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டி முழுவதுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இதுதாங்க நம்ம போகிற ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாமரம் இருக்குது பாருங்கள். இதில் சின்ன அழகான ஒரு நம்ம கோழி ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க ஹென்னுக்கு. எல்லா மரமும் காய்க்கக்கூடிய மரங்க பாருங்கள். மாமரம்லாம் பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு 2 கன்டெய்னர் ஹவுஸ் இருக்குங்க பாருங்கள். 2 கன்டெய்னர் ஹவுஸ் இருக்குது. ஒரு அழகான ஒரு ஹட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதாங்க அந்த கன்டெய்னர் ஹவுஸ் ரெண்டுமே. நம்ம கன்டெய்னர் ஹவுஸை போய் பார்ப்போம் வாங்க. இதுதாங்க கன்டெய்னர் ஹவுஸு. இப்போதைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க முழுவதுமே. ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது, மிஸ் பண்ணாதீங்க. சின்னதாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. நான் சொன்ன பாருங்கள் அந்த ஹட்டு இதாங்க. பாருங்க, மாங்காய்லாம் சூப்பராக காய்ச்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி முழுவதுமே காம்பவுண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. Fully RR compound, one side slab compound போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மரங்கள்லாம் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப அழகான ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம், தேக்கு மரம், தென்னை மரம், சப்போட்டா இது போன்ற அனைத்து வகையான மரங்களும் இருக்குங்க இது உள்ள. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது மெயின் ரோடு எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் மெயின் ரோடு வந்துடுங்க. ECR main road வந்துடும், புது ECR. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you.